அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக புதிய வீடியோ வெளியானதை அடுத்து பார் நாகராஜன் தலைமறைவாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகிறது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் 20 பேர் கொண்ட கும்பல் கடந்த 7 ஆண்டுகளாக பெண்களை காதல் வலையில் விழவைத்து கூட்டு பலாத்காரம் செய்து வந்தது. இந்த நிலையில் இதுபோல் காதல் வலையில் சிக்கி பலாத்காரம் செய்யும் கும்பலிடம் மாட்டிக்கொண்ட பெண் ஒருவர் தைரியமாக புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யுமாறு மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பெண்களை பலாத்காரம் செய்வது தொடர்பான 4 வீடியோக்கள் வெளியானது. அதில் அதிமுகவில் இருந்து அண்மையில் நீக்கப்பட்ட பார் நாகராஜ் ஒரு வீடியோவில் இருக்கிறார். இதையடுத்து பார் நாகராஜின் பாரை பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர். மேலும் பார் நாகராஜை கைது செய்ய வேண்டும் என ஜனநாயக மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நிலையில் விவகாரம் பெரிதாகவே பார் நாகராஜ் நண்பர் வீட்டில் தலைமறைவாக உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரத்தின் பின்னணியில் உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்திய கல்லூரி மாணவ மாணவிகள் வலுக்கட்டாயமாக விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சியை உலுக்கிய பயங்கர பாலியல் பலாத்கார சம்பவத்தில் தொடர்புள்ள திருநாவுக்கரசு உட்பட 4 பேரை மட்டும் காவல்துறை இதுவரை கைது செய்துள்ளது. ஆனால் இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகம் எதிரே இன்று சுமார் 1000 கல்லூரி மாணவ மாணவிகள் போராட்டத்தில் குதித்தனர். இன்று காலை முதல் அவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் டிஎஸ்பி ஜெயக்குமார் நேரடியாக வந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் காவல்துறையின் சமாதான பேச்சுவார்த்தையில் மாணவ மாணவிகளுக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. எனவே போராட்டத்தை தொடர்ந்தனர். இந்த நிலையில் மாலை சுமார் 4 மணி அளவில் திடீரென அதிகப்படியான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். தண்ணீரை பீச்சி அடிக்க கூடிய வஜ்ர வாகனங்கள், கலவரத்தை கலைக்கக்கூடிய வாகனங்கள் வரவழைக்கப்பட்டது. இதையடுத்து மாணவ மாணவிகளை வலுக்கட்டாயமாக அகற்றும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் தங்களது கைகளை இறுக்க பற்றி கொண்டு மனித சங்கிலி போல அமைத்துக் கொண்டு களைய மாட்டோம் களைய மாட்டோம் என கோஷமிட்டனர். ஆனால் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக மாணவ மாணவிகளை பிடித்து இழுத்து தள்ளி அங்கிருந்து விரட்டி அடித்தனர். இதற்கு மாணவ மாணவிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் அந்த பகுதியில் உள்ள அனைத்து கடைகளையும் உடனடியாக மூடுவதற்கு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். பாலியல் பலாத்காரத்தின் பின்னணியில் உள்ள நபர்களை கைது செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆனால் மாணவ மாணவிகளை மிக மோசமாக காவல்துறை கையாண்டு விரட்டியடித்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜல்லிக்கட்டு காலகட்டத்தில் நடத்தப்பட்ட போராட்டங்களை நினைவுபடுத்துவதைப் போல இருந்தது இந்த சம்பவம். நாளை இன்னும் பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரித்துள்ளனர் மாணவ மாணவிகள். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.